ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனது அன்பான Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வர பகவான், அதாவது நீதிமான், தர்மகாரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். அதிகமாக ஆக அந்த பவர் குறையும். உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இடத்துல லைட் எரியுது, ஒரு 10 மீட்டர் தள்ளி பாருங்க, அந்த லைட்டு வந்து நமக்கு லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பாருங்க, 100 மீட்டர் தள்ளி தெரியவே தெரியாது. ஆனால் அங்கே லைட் இல்லைன்னு சொல்லுவீங்களா? லைட் இருக்குது, ஆனால் டிஸ்டன்ஸ் அதிகமாகுது. அந்த மாதிரி விஷன்தான் இந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாகிறதுனால எப்படின்னாக்க, இந்த சூரிய பகவானுக்கு சனீஸ்வர பகவான் வந்து 9ஆம் இடத்துல இருக்கும்போது டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். 9 கட்டங்கள் தள்ளி இருக்கார் அப்படிங்கும்போதே டிஸ்டன்ஸ், அப்போ தான் வக்ரம் அடைகிறார். அப்புறம் 8, 7, 6ன்னு சூரியன் வர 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 அந்த டிஸ்டன்ஸ் குறையும் சனீஸ்வர பகவானுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மெதுவாக தான் போவார், ஒரே ராசியில். இந்த சூரிய பகவான் தான் ஒரு மாதம் அப்படியே மாறி வரும்போது 5ஆம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக இந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் எடுத்திருக்கு இந்த பதிவு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பயிற்சியே ஆகலை, கும்பத்தில் தான் இருக்கார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்துக்கு வந்தாச்சு. மீனத்தில் இப்போ வக்ரம் அடைகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 13/7/2025 முதல் 28/11/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 4.5 மாதம் 138 நாள் அற்புதமாக அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன ஆகும்? பின்னோக்கி இழுத்தல்னு சொல்லிட்டேன், கரெக்டா? பின்னோக்கி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பலம் இல்லை. நான் அந்த சொன்ன அந்த லைட் கான்செப்ட் தான், விளக்கு. டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக நமக்கு பவர் கம்மியாகும். அப்போ லைட் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, லைட்டுக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் டிஸ்டன்ஸ் ஆகும்போது நம்மளோட விஷன் வந்து இதாகிறதுனால அது கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஸோ வக்ரம் அதுதான். அந்த வக்ரம் அப்படிங்கும்போதே பலம் இழப்புன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன விஷயம் அங்கே வந்து, ஆனால் சனீஸ்வர பகவான் அங்கே போயின்னு இருக்கார், கரெக்டாக? அங்கே மறையலை, அவர் மறையலை, எதுவுமே நடக்கலை, அப்படியே செயலிழந்தெல்லாம் போகலை, செயலில் தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் மெதுவாக நகர்கிறார், பின்னோக்கி நகர்கிறார். அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும்.
அப்போ இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரமாக கடக ராசிக்கு போகிறார் அக்டோபர் மாதம். இதை வச்சு தான் நம்ம வந்து பலாபலன்கள் கணிக்கணும். சனி பகவான் வக்கரம் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப் லாங் சொல்ல முடியாது. அந்த 2.5 வருஷம் இப்படி தான் அவ்வளோதான் அப்படின்னு. குருவோட பாயிண்ட்டும் இருக்குது, ராகுவோட பாயிண்ட்டு, கேதுவோட பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் எல்லாமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட 4.5 மாதங்கள் வக்கரகதியில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், குரு பகவான் முக்கியமான சுப கிரகம், சனீஸ்வர பகவான் அசுப கிரகம். ஏன் அசுப கிரகம் அப்படின்னு வச்சதுன்னா, எல்லா கிரகங்களுமே தன் கடமையை சரிவர செய்கிறது. எந்த கிரகமும் அதோட கடமையிலேருந்து வெளியில வரல. என்ன, நமக்கு எப்போ எதெல்லாம் சாதகமோ அதை நம்ம சுபம்னு எடுத்துக்கிறது, எப்போ சாதகம் இல்லையோ அதை அசுபம்னு எடுத்துக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லா கிரகங்களுமே அந்தந்த வேலைகளை கரெக்டாக செய்யும். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். அப்புறம் அக்டோபர் மாதம் அதிசாரமாக கடகராசிக்கு வரார். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனீஸ்வர பகவானோட வக்ரகதி, அது மெயின், இது வந்து சப்பு, அவ்வளோதான். ஆக இந்த விஷயத்துல வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். எனதருமை கடகராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் வக்ர பெயர்ச்சி. பெயர்ச்சி கேள்விப்பட்டிருக்கோம், வக்ரம் என்ன சார்? ஏற்கனவே நான் இன்ட்ரடக்ஷனில் சொல்லியிருக்கேன். வக்ரம் அப்படிங்கும்போதே பின்னோக்கி செல்லுதல், அப்போ பவர் இல்லைன்னு அர்த்தம். அவரால் என்ன வேலை நடக்கிறதோ அதை நம்ம அப்படியே உல்டாவாக யோசித்து முயற்சி எடுக்கணும். இப்போ உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்திராதிபதி, அஷ்டமாதிபதி. சாதாரணமாக அந்த கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. குடும்பத்துக்காக என்ன பண்ண முடியுமோ மேக்சிமம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. எவ்வளோ பண்ணாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. அதேமாரி குழந்தைகள், இந்த கடகராசி குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப இதாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப குழந்தைகள் மேலே ரொம்ப அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அதான் இந்த வெள்ளந்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பட்டுன்னு பேசிடுவாங்க. அந்த பட்டுன்னு பேசுறது தான் சில பேருக்கு வந்து அது ஊண்டிங்காக இருக்கலாம். ஆனால் இவங்க மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க, டக்குன்னு பேசிடுவாங்க. அந்த வகையில் களத்திராதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அஷ்டமராசியை விட்டு விலகினோடனே அபகாடா நல்லா ஆச்சு அப்படின்னு சொன்ன மாதிரி இல்லை, கரெக்டாக பரவாயில்லைங்கிற மாதிரி தான் இருந்தது. ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, கொஞ்சம் அப்படி பெட்டர் ஏறிட்டீங்க. அந்த வகையில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடைகிறார் 9ஆம் இடத்துல.
தந்தையார் மூலமாக சில குழப்பங்கள் இருக்கும். தந்தை வழி உறவினர்கள், அண்ணன் தம்பி உங்கள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தெல்லாம் கொஞ்சம் பேசி தீர்த்துக்கணும், தீர்த்துட்டு பேசிக்கூடாது. அதேமாரி உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் இருக்கணும். பிதுரார்ஜித சொத்துக்கள் ஏதாவது இருக்கா, வில்லங்கமாக இருக்கா, நல்ல வக்கீலை வச்சு அதை ப்ரொசீட் பண்ணணும். இந்த மாதிரிலாம் சில வேலைகள். அதுமாதிரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குறீங்களா, ரொம்ப கேர் எடுத்துக்கணும். நம்மக்கிட்ட தான் பணம் இருக்குது, டாட் போட் வாங்கிடலாம் போ அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்புறம் அது வில்லங்கமான ஒரு ப்ராப்பர்ட்டியாக வரும், நீங்கள் தான் கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி இந்த சனீஸ்வர பகவான் தான். வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் கூட வரலாம். எதிர்பாராத இது ஏதாவது ஒரு இது திடீர் அதிர்ஷ்டமும் இருக்கும். ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது டியூவல் ரோல், எது வேணாலும் நடக்கும். ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு இன்ப அதிர்ச்சியோ இல்லை வேற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அதேமாரி தொழில் வியாபாரத்தை எப்படியாவது வேற மாதிரி கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வரும். இப்படி கொண்டு போனால் வெற்றி, அந்த மாதிரி. அந்த வகையில் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு விரயஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல இருந்துட்டு ஏகப்பட்ட செலவுகளை கொடுத்துட்டு இருக்கார். என்ன செலவு, எதை எழுதுறதுடா, டைரி எடுத்து வச்சு இன்னைக்கு என்ன செலவு, நாளைக்கு என்ன செலவு, நேற்றுக்கு என்ன செலவு எழுதணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. முடியல. ஏன்னா ஏகப்பட்ட செலவு, என்னத்தை எழுதுறது, அப்படி இருக்கு. அந்த வகையில் செலவுகள் அதிகமாக இருக்குது, இடமாற்றம் இனிமையாக இருக்குது, ஏதாவது ஒரு பயணங்கள் உங்களுக்கு அப்பப்போ கிடச்சிக்கிட்டே இருக்குது. அந்த பயணங்கள் மூலமாக செலவுகள், குழந்தைகளுக்காக சில செலவுகள், ஏதோ ஒன்று மாற்றி ஒன்று இடமாற்றம், இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில் குரு பகவான் இப்போ அக்டோபர் மாதத்துக்கு முன்னாடி அவரும் உங்களுக்கு ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஜென்மராசிக்கு வர்றது பிரச்சனை இல்லை. ஏன்னா அங்கே தான் ஒரு உச்சமடைகிறார். உச்சமடையக்கூடிய கிரகம் உங்களுக்கு சில நன்மைகளை தான் கொடுக்கும். ஏன்னா ஸ்தான பலம் வந்து கொஞ்சம் சுமார் அப்படின்னாலும் பார்வை பலம் பக்காவாக இருக்குது. அந்த வகையில் சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேமாரி சில சவாலான விஷயங்களை நீங்கள் எடுத்துப்பீங்க. சவாலான விஷயங்களை நீங்களே வழியே போய் எடுத்துப்பீங்க. எடுத்துக்கிட்டு இதை என்னால் செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். என்னால் முடியும் அப்படின்னு, கடவுள் அருள் இருந்தால் என்னால் முடியும், நான் பண்ணுவேன், பண்ணி காமிப்பேன், நான் வெற்றி அடைவேன் அப்படின்னு அதை செஞ்சு காமிப்பீங்க. அதனாலேயே குடும்பத்துலேயும் சந்தோஷம் இருக்கும், உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு மரியாதை இருக்கும், தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு பிடிப்பு இருக்கும். சக நண்பர்கள்லாம் உங்கள்கிட்ட ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. ஆஹா, எல்லா வேலைகளும் அற்புதமாக செய்கிறாங்களே அப்படின்னு. குடும்பத்தில் இருக்கிற குழப்பமும் கொஞ்சம் குறையும். எல்லா விஷயத்திலும் ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். 9ஆம் இடம் வக்ரம் அப்படின்னா இந்த 9ஆம் இடத்த ஆதிபத்தியத்தை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். 9ஆம் இடத்த ஆதிபத்தியம் என்ன? படிப்பு, அது இது எல்லாமே, தந்தையார் வழி உறவினர்கள், பிதுரார்ஜித சொத்துக்கள், மூத்த உடன்பிறப்புகள், இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணினா முடிஞ்சு போச்சு. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை, செலவுகளை வைத்தாலும் சந்தோஷமான செலவுகளாகத்தான் கொடுக்கிறார். இருந்தாலும் இந்த வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் நமக்கு நல்லது பண்ணணும். என்ன பண்ணலாம்? உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும். கண்டிப்பாக மெயின் அதுதான். உடம்பு நல்லா இருந்தாலே போதும், நமக்கு மனசு தெளிவாக இருக்கும், நம்ம எடுக்கிற காரியங்கள் தெளிவாக இருக்கும். ஒரு டென்ஷனோடையே ஒரு வேலை செய்யுங்க, கண்டிப்பாக அது சக்ஸஸாகவே வராது. ஏதோ ஒன்று மாற்றி ஒன்று வரும், அவ்வளோதான். நீங்கள் ரவா கேசரின்னு பண்ணிங்கன்னா அது ரவா உப்புமாவாக போகும் டென்ஷனில் இருந்தால், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு டென்ஷன் குறையணும். அதே சமயம் நம்மளோட வழிபாடு எதை பண்ணால் ரொம்ப நல்லது? கண்டிப்பாக இந்த சனீஸ்வர பகவானுக்கு தேவதை யாருன்னா காலபைரவர். காலபைரவரை மனசார தியானம் பண்ணுங்கோ. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதிதேவதை கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா பார்வதி. ஸோ சிவன் பார்வதி அப்படின்னாலே காலபைரவர் தான். காலபைரவரை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறீங்களா? திங்கக்கிழமை நீங்கள் மற்ற ஏதாவது விட்டுருங்க, தேய்பிரை அஷ்டமி அதெல்லாம் பண்ணுறது ஆஸ் it is பண்ணிக்கோங்க, அதெல்லாம் ஒன்றும் நான் தினப்பலனில் சொல்லுவேன், அதெல்லாம் பண்ணிக்கோங்க. பட் இந்த பீரியடில், இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் பீரியடில் திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்கள் காலபைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே களத்திராதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களது பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதி அடைந்து எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.